தான் அறிவுரைகளை மக்கள் முன்னாடி சொல்லாதீங்க ஒருவருக்கு நீங்க அறிவுரை சொல்லும்னா தனிப்பட்ட ஒரு நபரை கை காட்டி அறிவுரை சொல்லும்னா ரசோல்லா இவல்லி செல்லம் என்னைக்கும் மக்கள் முன்னாடி அவருடைய பெயரை பயன்படுத்தி ரசூல்லா அறிவுரை சொல்லல இப்படி இப்படிப்பட்ட மக்கள் உங்கள் மத்தியில் இருக்கிறாங்கன்னா ரசூல்லா சொல்லுவாங்க யாருடைய பெயரை பயன்படுத்தியும் பெயரை பயன்படுத்தி கூட ரசோல்லா இவல்லி செல்லம் அறிவுரை சொல்லல வழிகேட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பற்றி பேசுறது வேறு மார்க்க விஷயங்களுக்காக மார்க்க வழிகாட்டலுக்காக அவர் வழிகேட்டில் இருக்கிறத அவட்டிருந்து மார்க்கம் படிக்காதீங்கன்னு சொல்கிறால அது வேற ஆனால் தவற சுட்டி போது இந்த மாதிரி இந்த கப்பல் வந்து இப்படி செய்கிறாங்க இது மார்க்கத்துக்கு முரணானதுன்னு சொல்கிறது மார்க்கம் அனுமதிக்காது மக்கள் மக்கள் மத்தியில் பொதுத்தளத்தில் வந்து அந்த அறிவுரையை இடத்துல நீங்கள் தனிப்பட்ட முறையில் தான் சொல்லணும் நான் சொல்லி பார்த்துட்டேன் கேட்கல அவங்க திமரா பேசுகிறாங்கன்னா அது உங்கள் வேலை இல்லை அவங்க கேட்கணுங்கிறது அது உங்கள் கையில் இல்லை அதை நீங்க செஞ்சீங்களா முறையாங்கிறது தான் உங்களுடைய எண்ணத்துல அந்த கேள்வி வந்துச்சுன்னா ஏன் இப்படி தையூசா இருக்கிறாங்க அவங்க அப்படின்னு கேள்வி வந்துச்சுன்னா இதை நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்களா அதை அணுகுனீங்களா அவர் இடத்துல அவர் இடத்துல திருத்துறதுக்கு ஒரு வழியை பார்த்தீங்களா அதை கண்ணியமான முறையில் கையாண்டீங்களா ஏன் ஃபிராவுனை பார்த்து அல்ல அநீதம் செய்ய செய்யக்கூடிய ஃபிராவுனை பார்த்து கூலால ஹூக்க ஊழல்ல ஈனா மென்மையா பேசுங்கன்னு தான் எல்லாம் சொல்றான் அவங்க நினைவு பெறுவாங்க மூசா ஹரூன் நினைவு பெறுவாங்க அல்லாவை வணங்கக்கூடியவங்களை மாறுவாங்க மூசான்னு சொல்ல சொல்ற அல்ல சரியா கத்தாத்தா சொல்லக்கூடிய வார்த்தையை மறுபடியும் சொல்ற அல்லாஹு ரபுல் ஆலமின் ஆனா ரப்புக்கும் அலான்னு சொல்லக்கூடிய நான் தான் உயர்ந்த இறைவன்னு சொல்லக்கூடிய ஒருவனிடத்திலேயே மென்மையா பேசுங்க நல்லா சொல்லும் போது சுஹாட ரப்பி அல்ல அலான்னு சுஜூதுல விழக்கூடிய முக்மினிடத்துல ஏன் மென்மையா பேச மாட்டேங்கிறீங்க அதான கேள்விங்க எங்க அஹ்லாக்கு தான் நம்மளிடத்துல தேவை முக்கியமா என் தோழர்களா உங்கள்ட்ட சொல்ற அஹ்லாக்கு கடைபிடிங்க உலகமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்க அகலாக்களை மாறிடக்கூடாது உங்களை உங்களை விமர்சித்தாலும் சரி உங்களை எதிர்த்தாலும் சரி உங்களை குதர்க்கம் பேசினாலும் சரி நீங்க நல்லது செய்யும் போது உங்களை குத்துனாலும் சரி உங்க முதுகுக்கு பிற் உங்க உங்க கூடவே இருந்து ஒருத்த உங்களுக்கு துரோகம் செஞ்சாலும் சரி அல்லது நண்பனா இருக்கக்கூடிய துரோகியா மாறினாலும் சரி துரோகி நண்பனா மாறினாலும் சரி இந்த உலகமே உங்களை எதிர்த்து சரி நீங்க அஹ்லாக்கில் மாறிடக்கூடாது யூதன் வந்து ரசூல்லா அவடைய சட்டையை பிடிச்ச போது அமர் ரசுல்லா இஸ்லா அலி தடுத்தாங்க அவர்கிட்ட சொன்னாங்க உமரே உன்னிடத்திலிருந்து நான் எதிர் எதிர்பார்க்கலன்னாங்க அந்த யூதன் இஸ்லாமை ஏற்றதற்குரிய காரணம் அவர் எவ்வளவு அநீதமான முறையில் நடந்தாலும் அவர் நீதியோட நடப்பாருங்கிற குண குணத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்ட அத பார்த்துட்டா இஸ்லாத்துக்கு வரனார் இல்லையா பிரசூலாவுடைய குணத்தில் அது மிக முக்கியமானது யார் உங்களிடத்துல அல்லது நீங்க யார் யார் உங்களுடைய உங்களுக்கு எதிராக நிற்கும் போதும் அநீதமான முறையிலேயே குணத்துக்கு மாற்றமாவோ இஸ்லாமுடைய முறைக்கு மாற்றமாவோ நடந்தாலும் அது உங்களுடைய மனைவியா இருந்தாலும் உங்க பிள்ளைகளா இருந்தாலும் உங்க எதிரியா இருந்தாலும் உங்க நண்பனா இருந்தாலும் உங்க பெற்றோரா இருந்தாலும் நீங்க எப்படி நடக்கிறீங்கன்னா பார்க்க போறான்

எல்லா எங்களுக்கு வெற்றி கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களை கட்டுப்படுத்தக்கூடிய முறை இருந்தாலும் இது இது நடக்கக்கூடிய இடம் இந்த இடத்துல எனக்கு அதிகாரம் இருக்கு நீதமா நடக்கிற உங்களுக்கு அவகாசம் கொடுக்குற கிளம்பி போயிருங்கன்னு நான் நிமிஷிருக்கேன் வெளியே ரசோல்லாவுக்கு அதை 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 கடினமாக கையாண்டு இருக்க முடியாதா அவங்களை மன்னிக்காம இருந்திருக்க முடியாதா ரசுல்லாவுடைய குணம் முக்கியமானது தான் அல்லாவுக்கு முக்கியம் எதுவும் இல்லி உத்தம் குணங்களுடைய மேன்மையை கொடுக்கறதுக்கு தான் நான் உருவாக்கப்பட்டிருக்கேன்னு நாங்கள் சொல்லுல எந்த நாவுக்கு சொல்லுங்களா தத்தக்கல்ல பத்தியும் பேசாத யாரை பத்தியும் தீர்ப்பு கொடுக்காத யார பற்றியும் அவர் இல்லாத சபையில் பேசாத யார பத்தியும் அவதூறுகள் பேசாத யாரை பத்தியுடைய நினைவுகளையும் தவறான நினைவுகளையும் உள்ளத்துல கொண்டு வராது உள்ளத்துல கொண்டு வர ஒரு முயற்சிக்கும் போதும் என்று கொண்டு வராது அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ளது அறிவுரை செய்யணுமா தனிப்பட்ட முறையில் அழைச்சி அறிவுரை செஞ்சு கொள் தவற திருத்துறதுக்கு வழியை கொடு அவர் இடத்துல கண்ணியமா கொள் என்று அவனுடைய மானத்தை திருப்பி விடுவாரோ அல்ல அவருடைய முகத்தின் நரகத்திலிருந்து எழுபது ஆண்டுகள் திருப்புறான் அதை நம்மளுடைய நாவுக்கும் உள்ளத்துக்கும் சொல்லி கொடுக்கணும் அதான் சொல்றேன் யூடியூப்ல இந்த இன்ஸ்டாகிராம்ல முஸ்லீம் கப்புள்ஸோ அல்லது முஸ்லீம்ஸோ இந்த மாதிரி தவறுகள் செய்யும் போது அதை அணுகக்கூடிய முறையில் பேணிதலை கடைபிடிங்க உங்களை பொது சமூகம் பார்க்குது உங்களை உற்று நோக்குது உங்கள் வார்த்தைகளை உற்று நோக்குது நீங்களே ஒரு சமூகம் அழிவுக்கு காரணமாயிரக்கூடாது உங்களுடைய குணத்தால் அவர் உங்களுக்கு கிடைச்ச நேர்வழி அவர் கிடைக்கணும்னு பேராசை இருந்துச்சுன்னா அது கண்ணியமான முறையில் சொல்லலாம் சொன்ன மாதிரி செய்யுங்க அதை நீங்கள் முடிவு செய்ய ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அவருக்கு வந்து நேர்வழியை நாடலை முடிவைத்தான் நாடுறீங்க தீர்ப்பு கொடுக்க நாடுறீங்க அவர் யாருன்னு மக்கள்கிட்ட சொல்ல நாடுறீங்க அவ்வளோதான் சமூகம் ரொம்ப பலகீனமாக இருக்குது யாரும் இதை விழிப்புணர்வு தட்டி எழுப்பலை இப்போ தான் எழுந்து எழுந்து வருது இப்போ எழுந்து வரும்போது ரக்கையை அறவடைச்சி எடுத்துட்டு போகிறதா அழைப்பாளர்களுக்கும் அல்லது நேர்வழியில் வந்தோன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் எல்லாம் எனக்கு கண்ணியத்தை கொடுக்கணும் நேர்வழின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் உள்ள அலைவீடாக இருக்கணும் கடினக்கோ விமர்சனங்களோ ஒருத்த திட்டுறதோ தாக்குறதோ அழிக்கணும்னு நினைக்கிறதோ அழிஞ்சு போகிறோம்னு நினைக்கிறதோ அவரை வந்து இல்லாமாக்கிடணும்னு நினைக்கிறதோ இதெல்லாம் நம்ம குணம் இல்லை நம்ம செயல்பாடு இல்லை அப்படியே உலகமே உங்களுக்கு எதிராக நின்னாலும் நீங்கள் இருங்க எல்லாம் உங்களை கைப்பாற்று கை கா காப்பாற்றுவா